ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இந்த டாபிக்கு நேத்துக்கே பேசியிருக்க வேண்டியது, ஆனால் சில காரணங்களால் நம்ம வந்து இன்னைக்கு அதை பற்றி பார்க்குறோம். ஸோ ஃபைனலாக tamilaga vetri kazhagam அந்த கட்சியினுடைய கொடி, அந்த என்ன கொடியில் என்ன மேட்ரு இருக்குது எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருந்துச்சு. என்னவா இருக்கும், அதுவா இதுவான்னு சொல்லிட்டு ஃபைனலாக நேற்றுக்கு காலையில் சரியாக ஒரு 9:30 மணி கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அந்த கட்சியினுடைய தலைவர் நம்மளோட விஜய் அண்ணா வந்துட்டு ரிவீல் பண்ணிட்டாரு. ஸோ ரிவீல் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்குமே வந்துட்டு ஒரு மாதிரி அந்த டே ஃபுல்லாகவே வந்து ஒரு மாதிரி ஃப்ளாஷ் நியூஸாக வந்து இதுதான் கொடி, கொடியில் வந்து ரெட் இருக்குது, எல்லோ இருக்குது, அப்புறம் வந்துட்டு ரெண்டு யானை இருக்குது, யானை வந்துட்டு இந்தியன் யானை மாதிரி இல்லை, ஆஃப்ரிக்கா யானை மாதிரி இருக்குது, ஆஸ்திரேலியா யானை மாதிரி இருக்குது, அப்புறம் நடுவில் அந்த பூ இருக்குது, வாகை பூ, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்துட்டு சரியாக அமைக்கப்படல, அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கு. விஜய் அண்ணா சும்மா ஒரு விஷயம் பண்ணாலே வந்துட்டு 1008 நொட்டம் சொல்லுவாங்க, 1008 குடைச்சல் கொடுப்பாங்க. நான் என்னமோ விஜய் அண்ணாக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு நினைக்கிறேன். பட் யூஸ்வலாக அதான் மீடியாஸில் நடக்கும். இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அம்மாவை அவர் மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத புள்ளதெல்லாம் கிளப்பி விட்டுருந்தாங்க. பட் ஆனால் அது கதையே வேறு. ஸோ இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலாக அந்த ஃப்ளாக் என்ன சொல்லுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவரே வந்து அந்த ஃபங்க்ஷனில் சொல்லியிருப்பார். இந்த ஃப்ளாகை பற்றின இன்னொன்று டீட்டெயிலாக விஷயங்களை நம்ம வந்துட்டு மாநாட்டில் பேசலாம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஃப்ளாக் மேபி அவர் என்ன சொல்ல வரலாம் அப்படின்ற நம்மளோட கருத்தை பற்றி பார்க்க போறோம். அது கூட சேர்த்தி ஒரு சில வேண்டுகோள்னு சொல்லலாம், எனக்கு பர்சனலாக இருக்குது. அட்லீஸ்ட் இதை வந்துட்டு இவர் அதை பண்ணாமல் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். அதுக்காக அவர் பண்ணுறாருன்னு நான் சொல்ல வரல. பட் எனிவேஸ் இதை வந்து இன்னும் ஒன்று ப்ராப்பராக அவர் வந்து பண்ணாருன்னா இன்னும் பெட்டராக இருக்குன்றது எங்கள் டீமோடைய ஒரு சின்ன ஒரு கருத்து. ஸோ அதையும் பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வருஷம் ஃபெப்ரவரி மாதம்னு நினைக்கிறேன், விஜய் நான் வந்து இந்த மாதிரி நான் வந்து சினிமாவை வந்து கிட்டத்தட்ட குவிட் பண்ண போகிறேன்னு அவர் எங்கேயுமே சொல்லலை. ஒரு படம் இருக்குது, அந்த படத்தை முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து உள்ளே வரேன்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாரே தவிர எங்கேயுமே அவர் வந்து சினிமாவை குவிட் பண்ணுறான்ற மாதிரி டேர்ம் யூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன், if I'm not wrong. So அந்த விஷயங்கள்லாம் சொன்னதுக்கப்புறம் tamilaga vetri kazhagam அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர்லேருந்தே வந்து பிரச்சனைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதை இக்கு போடல, தமிழே தப்பாக இருக்குது, கட்சி பேரே தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி நிறையா வந்துட்டு போயிட்டே இருந்தது. எனக்கு பர்சனலாக என்ன விஜய் அண்ணா கிட்ட பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சில பேர் நிறைய பேருக்கு தப்பாக தெரிகிற பட்சத்தில் இது தப்புங்க, இதை கொஞ்சம் சரி பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு அப்படின்னு சொல்லும்போது அதை அவர் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஏற்றுக்கிட்டு அவர் அனலைஸ் பண்ணி, ஓ தப்பா, ஓ தப்பாக இருக்கும், சரி நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அந்த இதில் வந்து இக்கு ஆட் பண்ணதாகட்டும், அந்த மாதிரி நிறைய சில விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் அவர் அட்ரஸ் பண்ணுறது எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. பேசிக்காக ஒப்பீனியன்ஸை கேட்குற அப்படி, இது தப்பாக இருக்கா, ஓகே தப்பாக இருக்குது, இது அது ரைட்டாக இருக்கா, சரி ரைட்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒப்பீனியன்ஸை கேட்குற அந்த விதம் வந்துட்டு எனக்கு பர்சனலாக வந்து பிடிச்சிருக்கு. ஸோ அப்போ இருந்தே வந்துட்டு நிறையா இதெல்லாம் போச்சு. அவர் வந்து 2026 தான் வருவேன்னு சொல்லிட்டாரு, யார் கூட சப்போர்ட்டு, சீமானும் அவர் வந்துட்டு சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, சீமான் அவர்களும் அவருமே. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் போயிட்டு பிஜேபியோட பி டீமு அவங்க தான் பிளான் போட்டு இறக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சொன்னாங்க. ஸோ அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா போயிட்டே இருந்தது இல்லைங்களா. அதுக்கு மத்தியில் சில பேர் சொல்லலாம், இது வந்துட்டு லெட்டர் பேட் கட்சிப்பா, சும்மா வாழ்த்துக்கள் மட்டும் தான் சொல்லிட்டு இருப்பாங்க, பெருசாக எதுவும் வந்து ஆக்ஷன் காட்ட மாட்டாங்கன்னு. ஓகே, அதெல்லாம் ஒரு விதத்தில் உண்மைதான். ஏன்னா களத்துக்கு வந்து மக்கள் பிரச்சனையை பேசி அவங்க கூட நின்னாதான் வந்துட்டு ஒரு ஒரு ப்ராப்பர் லீடர் இல்லைங்களா? அதை எல்லாருமே ஆப்வியஸாக நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஒரு 1 வீக்கோ ஒரு 5 டேஸ் பேக் வந்துட்டு 22ஆம் தேதி கட்சியோடைய கொடியை வந்து அறிமுகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னதுலேருந்தே பரபரப்பாக போயிட்டு இருந்தது. சரி, என்ன சின்னமாக இருக்கும், என்ன கலராக இருக்கும், இவர் வந்துட்டு திராவிட மாடலை வந்து எடுக்கிறாரா இல்லை தமிழ் தேசியம் பேசுகிறாரா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு இல்லைங்களா? ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஆன்சராக வந்துட்டு நேத்திக்கு காலையில் வந்து அந்த கொடியும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவர் வந்துட்டு அந்த மீட்டிங்லேயே வந்துட்டு அவர் காமிச்சார் இல்லைங்களா? ஸோ அதில் எல்லாருக்கும் தெரியும், ரெட்டு அப்புறம் எல்லோ அப்புறம் மறுபடியும் ரெட்டு. அந்த எல்லோவில் பார்த்தீங்கன்னா 2 யானை, அதையும் வந்து ஏதோ ஃபெவிகால் ஆடெல்லாம் கலாச்சிட்டு இருந்தாங்க. ஸோ 2 யானை நடுவில் வந்துட்டு ஒரு வாகை பூ இருந்துச்சு இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த வாகை பூவை சுற்றி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 28 ஸ்டார்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், நட்சத்திரங்கள் இருந்துச்சு. 28ன்றது எதை குறிக்குதுன்னு எனக்கு தெரியல பேசிக்காக. பட் எனிவேஸ் அந்த மேபி 28 ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கோ, சாரி ஆமாம் இருக்கோ உள்ள தெரியல, எனக்கு தெரியல, மேபி இருக்கலாம். அப்புறம் வந்து அதுலேயும் கலர்ஸ் வந்து வேரி ஆகிருக்கும். மற்றதெல்லாம் க்ரீனில் இருக்கும், 5 மட்டும் ஒரு மாதிரி ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ நிறையா இருக்குது டீகோட் பண்ணுறதுக்கு. ஸோ ஆவரேஜாக ஒரு மாதிரி அப்படியே அவுட் நோட் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கொடிக்குமே ஒரு காரணம் இருக்கும். ஆர் அட்லீஸ்ட் அந்த கொடியை டிசைன் பண்ணவங்களுக்கும் அந்த கொடி எந்த கட்சிக்கோ இல்லை ஏதோ ஒரு அமைப்புக்கோ இருக்குதுன்னா அந்த கொடிக்கான ஒரு காரணம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியன் ஃப்ளாக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியன் ஃப்ளாகே வந்துட்டு மேபி அந்த 3-4 வண்ணங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ சாஃப்ரானு, ஒயிட்டு, க்ரீனு, அப்புறம் நடுவில் அந்த அசோக் சக்கரா ப்ளூ இல்லைங்களா? எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை, பட் ஆனால் அதுக்காக தான் இருக்கும். சாஃப்ரான்றது வந்துட்டு நம்ம இண்டிபெண்டன்ஸ்க்காக நிறைய பேர் வந்து ரத்தம் சிந்தி அதெல்லாம் பண்ணாங்க. ஸோ அதுக்காண்டி அந்த சாஃப்ரான் ரெட்டை வந்து உணர்த்துற விதமாக. அப்புறம் ஒயிட்டுன்றது சம்திங் ஏதோ பீஸ் சம்திங் வரும்னு நினைக்கிறேன். க்ரீன்றது நம்ம அப்படியே ஒரு மாதிரி பச்சை பசேன்னு இருக்கிற நம்ம நாடுன்றதை ரெப்ரசென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் அசோக சக்கரா பண்ணுறதுக்கு அந்த ப்ளூ கலர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ I think அந்த இந்தியா is அந்த பெனின்சுலா அப்படின்றதால நம்ம மூணு பக்கமும் கடல் இருக்கிறதுனால அதுதான் ப்ளூவோ தெரில. எனிவேஸ் அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த tamilaga vetri kazhagam இவங்களோட கொடியுமே பார்த்தீங்கன்னா 2 யானைகள் போட்டிருக்கு. அப்புறம் நடுவில் அந்த வாகை புள்ள இருக்கு இல்லைங்களா? பேசிக்காக இதை வச்சு பார்க்கும்போது என்ன விஜய் அவர்கள் வந்துட்டு அந்த மாநாட்டில் என்ன சொல்லுவார் மேபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தமிழ் உணர்வையும் ஒரு தமிழ் மரபை வந்துட்டு சொல்கிற ஒரு கொடியாக இருக்குமோ அப்படின்றத நம்மளுடைய கருத்து. நிறைய பேர் அதை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க அடிக்கடி, நம்ம ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறது கிடையாது. அந்த யானை பேசிக்காக அந்த யானைன்றது இப்போ நம்மளோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக நம்ம சோழர்களாகட்டும் சேரர்கள் பாண்டியர்கள்லாம் வந்துட்டு அவங்களோட போர் டைமில் அவங்க பீக்கில் இருந்திருப்பாங்களே தமிழ், அந்த அவங்க ஒரு மாஸ் காட்டுற டைமில் வந்து பேசிக்காக நிறையா நம்மளோட போர் படைகள்லையும் நம்மளுடைய அந்த ஆர்மி இதுலேயும் விங்லேயும் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த யானை படை தான் ரொம்ப வந்துட்டு மெயினான ஒரு விஷயமா இருக்கும். குதிரைகள்லாம் அதுக்கப்புறம் அந்த அரப்ஸ் அவங்களாம் வந்ததுக்கப்புறம் தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து மெயினாக யூஸ் பண்ணப்பட்டது யானை படைகள் தான் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால சின்ஸ் நம்ம தமிழ் அப்படியே உணர்வு அப்படியே சேர்ந்து வர்றதுனால யானையை வந்துட்டு ஒரு ஒரு வெற்றியின் சின்னமாகவும் அந்த யானை வந்துட்டு பிளிரும் இல்லைங்களா, ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி கம்பீரமாக ஜெயிச்சிட்டா நான் தான்டா மாசு, அந்த அந்த ஒரு அர்த்தத்தில் ஒரு வெற்றி அந்த குறியீடாக வந்து யானைகள் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த வாகை மலர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதுவுமே வந்துட்டு ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த மலரை வந்துட்டு எடுத்து சம்திங் சொல்கிறாங்க, எனக்கு ப்ராப்பராக அது புரியல. வாகை மலர்ன்றது பேசிக்காக வந்துட்டு வாகை சூடவா அப்படின்வாங்க இல்லையா? ஸோ பேசிக்காக வாகையுமே வந்துட்டு இன்டெரக்டாவோ டேரக்டாவோ வெற்றி, விக்ட்ரி அப்படின்ற ஒரு இதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறதாகவும் சொல்லப்படுது. ஸோ ஆல்ரெடி விஜய் அப்படின்ற பேருக்கு வெற்றி அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ ஆல்ரெடி யானை ஒரு வெற்றி சின்னம், அந்த வாகை அது வந்து ஒரு வெற்றியை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி அங்கே இருந்த சிம்பிள்ஸ் எல்லாம் அதை ரெப்ரசன்ட் பண்ணுது. வெற்றியை தான் வந்து ஒரு மாதிரி இன்டெரக்டாக ரெப்ரசன்ட் பண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கலர்ஸ்க்கும் நிறையா கதைகள் சொல்லப்படுது. ரெட்டுன்றது வந்துட்டு திருப்பியும் அந்த புரட்சி, நமக்கு வேணுன்றதை நம்ம அடையணும், அந்த மாதிரி ஒரு மாதிரி அந்த போர் குணம் கொண்ட அந்த ஒரு விஷயத்த வந்து ரெட்டு உணர்த்ததாக சொல்கிறாங்க. அது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒன்று சொல்லுவாங்க ரெட்டு மெரூன் வரும்போது. பட் நம்ம கலரை பற்றி பெருசாக பேசுவோம். ஆனால் எல்லோன்றது வந்துட்டு ஆப்வியஸாக அவரும் பாட்டிலேயே லிரிக்ஸாகவும் போட்டிருப்பார். ஏதோ மஞ்சள் எடுத்து வச்சோம் அப்புறம் திலகம் வச்சோம்லாம் லிரிக்ஸில் வரும்னு நினைக்கிறேன். ஆப்வியஸாக அந்த பாட்டும் நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு. ஆனால் நிறையா பாட்டுலேருந்து உரி உரி போட்ட மாதிரி இருந்தது. பட் எனிவேஸ் கேட்கவும் நல்லா தான் இருந்துச்சு. இந்த நான் அடிச்சா தாங்க மாட்டேன் அந்த பாட்டு, உணவு உடம் இருப்பிடம் அனைவரும் கிடைக்கணும், அந்த அந்த டியூன்லாம் ஸ்டார்டிங்கில் வந்துச்சு. ஸோ பேசிக்காக அந்த மாதிரி தான் இருந்தது பாட்டு. பட் கேட்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி மாசாக தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். குறிப்பாக லிரிக்ஸ் விவேக் அவர்களுக்கும் விஜய் அண்ணாக்கும் வந்து பயங்கர ஒரு ஜெல்லுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேரும் எப்போ சேர்ந்தாலுமே வந்துட்டு சாங்ஸோட லிரிக்ஸ் மெயினாக வந்து பயங்கர அட்ராக்டிவாக கேட்சியாக இருக்கும். இது ஒரு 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 கொடின்றதை தாண்டி ஒரு கட்சின்றதை தாண்டி விஜய் அவர்கள் ஆரம்பித்த ஒரு இது காலத்துக்கும் இதுதான் தீமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒரு லிரிக்ஸ் எழுதும் போது ப்ராப்பராக தமிழ் உணர்வையும் சேர்த்தி விஜய் அவர்களுடைய அந்த ஒரு மாசையும் சேர்த்தி கலந்து ஒரு கலவையாக அந்த பாடல் வந்திருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சதாக இருந்துச்சு, லிரிக்ஸ் ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ரைட். அப்புறம் மஞ்சள் வந்து நம்ம ஏதோ நம்மளோட பாரம்பரியத்தில் மஞ்சள் வருது. ஸோ அதுவாக இருக்குமோ எனக்கு தெரியல. ஓவராலாக பார்க்கும்போது அடுத்து அந்த ஸ்டார் மேட்டரை சொன்ன பார்த்தீங்களா, 28 அந்த ஸ்டார் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்துட்டு 5 மட்டுமே ப்ளூ கலரில் இருக்கும், மீதியெல்லாம் வந்துட்டு க்ரீன் கலரில் இருந்துச்சு. ஸோ இது அந்த ப்ளூன்றதை வந்துட்டு பட்டியலினத்தை சேர்ந்த மக்களை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. அந்த பச்சையை வந்து முஸ்லீம் அவங்களோட இதை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக இந்த ஃப்ளாகை நீங்கள் பார்க்கும்போது சிம்பிள்ஸ் எல்லாமே வந்து வெற்றியும் தமிழ் மரபு அதை வந்துட்டு ஒரு மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணுற ஒரு விதமாக இருக்குது. அதுக்குள்ளே இருக்கிற மற்ற விஷயங்கள், இந்த கலரு, இந்த குறியீடுகள்லாம் வந்துட்டு எல்லா மதமும் சம்மதம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்துட்டு உணர்த்துற விதமாக இருக்குது. என்னடா சும்மா அப்படி சொல்கிற அடிச்சு விடாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, right from the beginning Tamilaga Vetri Kazhagam ஆரம்பிச்சு அந்த ஒரு 6-7 மாதம் ஆச்சுங்களா, அது எல்லாமே வந்துட்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற அந்த ஒரு சமநிலை, அந்த ஈக்குவாலிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்த வந்துட்டு ரொம்ப வந்துட்டு முன்னாடி ஃப்ரண்ட்டில் வச்சு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்றுக்கு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னன்னா அந்த ஃப்ரண்ட் ரோவில் அதை பேசிக்காக விஜய் அவர்களுடைய அப்பா அம்மாவே வந்துட்டு பின்னாடி தான், அது பின்னாடின்னு சொல்ல முடியாது, மேபி அந்த ஒரு செகண்ட் ரோவில் உட்காந்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ரோவில் விஜய் அண்ணா இருப்பார், புஸ்ஸி ஆனந்த் அவர் இருப்பார். அதுக்கப்புறம் ஒருத்தங்க பர்தா போட்டுட்டு ஒரு முஸ்லீம் ஒருத்தங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு மெயின் மூணு புரிஞ்சிடும். ஏன்னா I think pussy Anand அவர்கள் வந்து ஹிந்துன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அவர் ஹிந்து, விஜய்னா வந்துட்டு ஓகே என்னதான் வந்துட்டு அம்மா ஹிந்து அப்பா கிறிஸ்டினா இருந்தாலுமே வந்துட்டு அவர் ஜோசப் விஜய் தான். ஸோ அவர் கிறிஸ்டியானிட்டியை தான் ஃபாலோ பண்ணுறாருன்னு தெரியும். ஸோ அவர் ஒரு கிறிஸ்டின்னு, இந்த பக்கம் இன்னொருத்தவங்க முஸ்லீம். ஸோ அந்த ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற அந்த ஒரு 3 பேருமே வந்துட்டு 3 மதத்தை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த எப்படி சொல்கிறது, ஒரு ஆண் பெண் அந்த வேறுபாடும் இல்லாமல் ஒரு விமன் லீடரையும் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து நிப்பாட்டி ஒரு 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 விஷயம் நடந்திருக்கு. ஸோ அப்படிங்கும்போது அந்த ஈக்குவாலிட்டின்றது வெறும் பேச்சில் மட்டும் இல்லாமல் செயல்பாட்டிலையும் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நான் ஆல்ரெடி முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு அந்த அந்த சொல்கிறதை ஏற்றுக்கிறாங்க, தப்பாக இருந்தால் திருத்திக்கிறாங்க. அந்த விஷயமும் எனக்கு பிடிச்சிருந்தது. என்ன வேண்டுகோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு காலங்காலமாக ஏதோ ஒரு அரசியல் கட்சி தலைவர் வரானாலே வந்துட்டு ஒரு பெரிய ஏதோ இந்தியாவுக்கு போய் ஏதோ போராடிட்டு வந்த மாதிரியோ, இல்லை ஏதோ பெரிய ராக்கெட் சயின்ஸ் கண்டுபிடிச்ச மாதிரியோ, அந்த அளவுக்கு அவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ லைட்டு, அவ்வளோ கொடிக்கம்பங்கள், அவ்வளோ பேனர், அவ்வளோ போஸ்டரு, இது தேவைங்களா? இது வேணுமா? நான் அப்போ நடிகர் வைக்கலாம்னு கேட்டீங்கன்னா அதுவுமே நான் வேணாம்னு தான் சொல்கிறேன். ஸோ அவ்வளோ ஒரு இது வேணுமா? ப்ளஸ் வந்துட்டு இந்த தன் புகழ் பாடுறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன் நான் பெரிய ஆள் அப்படின்னு, அதெல்லாம் அதுவும் தேவையா? பேசிக்காக பேசாமல் செயலில் காட்டினா இன்னும் பெட்டராக இருக்குமேன்றதான் என்னுடைய ஒரு கருத்து. இவர் மேபி அந்த பாட்டில் சொன்ன மாதிரி அண்ணா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் அந்த பாட்டில் ஒரு மாதிரி சிம்பாலிக்காக காட்டியிருப்பாங்க, அந்த ஷேடோலாம் போட்டு. எனக்கு அதை விட மேபி ஒரு காமராஜர் ஸ்டைலில் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்குமோ. ஓகே, இதெல்லாம் அவரோட இதுதான், அவர் எப்படி இருக்கணுன்றதை அவர் தான் முடிவு பண்ணணும். நான் என்னோட வேண்டுகோள் தான் நான் சொல்கிறேன். காமராஜர் ஸ்டைலில் டாக்லெஸ் ஒர்க் மோர் அப்படின்ற மாதிரி இருந்தால், ஏன்னா ஆலய விஜய் நான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் கேரக்டரும் கூட. ஸோ அந்த மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்குன்ற என்னுடைய ஒரு சின்ன ஒரு கருத்து. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஐடியாஸை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய இலவசங்கள்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா, மிக்சி, ஃபேனு, டிவி, என்ன வேணால் சொல்லலாம். அதெல்லாம் கொடுத்து ஓகே கவர்மெண்ட் ஏதோ செய்துப்பா அப்படின்னு இல்லாமல், ஒருத்தன் நிஜமாவே அவனே காசு சம்பாரித்து அந்த டிவி எப்படி வாங்கணும், பேசிக்காக அந்த எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றத வந்துட்டு இன்னும் ப்ராப்பராக சேனலைஸ் பண்ணால் ஆஸ் அ ஒரு ஸ்டேட்டாகவே நம்ம ஸ்டேட் வந்து பயங்கரமாக டெவலப் ஆகுன்றதான் என்னுடைய ஒரு கருத்து. இது யாருக்குமே தெரியாதான், நீ தான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் தான். என்னுடைய ஒரு சின்ன கருத்து சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் சிஸ்டம் இதையும் வந்துட்டு இன்னும் எனக்கு தெரியல, இதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட எவ்வளோ பவர் இருக்குன்னு தெரியல. சமச்சீர்லாம் ஒன்று கொண்டு வந்தாங்க இல்லைங்களா, அப்போ அதே மாதிரி ஏதோ ஒன்று கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா காலங்காலமாக வந்துட்டு எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு, டெக்னாலஜி மாறுது, டைம் மாறுது, பீப்புள் மைண்ட் செட் மாறுது, எல்லாமே மாறிட்டு இருக்கும்போது நம்மளுடைய அந்த கல்வி தரம், அந்த கல்வியோட இது மட்டும் அப்படியே ஒரே மாதிரி இருக்கோ அப்படின்றதான் எனக்கு ஃபீல் ஆகுது. நம்ம அடிக்கடி பார்க்குற அந்த நிறைய அந்த பெண்களை வந்துட்டு கொடுமைப்படுத்துறது, அந்த ரேப் கேஸ் எல்லாமே வந்துட்டு மேபி இன்னும் கொஞ்சம் எஜுகேஷன் சிஸ்டமே மாற்றினா மேபி அதெல்லாம் மாறுமோ, ஃபியூச்சரில் மாறுமோன்றதான் என்னுடைய ஒரு கருத்து. நான் ஆல்ரெடி நம்ம பேசியிருப்போம். நான் மெயினாக பேசுகிறதே பார்த்தீங்கன்னா வந்து செக்ஸ் எஜுகேஷன்றது வந்துட்டு படிப்புலேயே உள்ளே வரணும் அப்படின்றதெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை மட்டும் நான் வச்சு சொல்லலை, நிறைய ஆஸ்பெக்ட்லாம் தான் சொல்கிறேன். ஸோ அப்படிங்கும்போது எஜுகேஷன் சிஸ்டமே மாற்றணும் அப்படின்னா மேபி வேறு ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணணும் அப்படின்னா மேபி ஒரு பெரிய பிரச்சனைக்கு வந்துட்டு அதுதான் ஒரு ரூட் காஸாக இருக்கோ அப்படின்றது எனக்கு தோணுது. மேபி அதை ப்ராப்பராக பண்ணிட்டோம் அப்படின்னா அதை தொட்டு பிரான்ச் பிரான்ச்சாக அப்படின்ற மாதிரி நிறையா அதுவே தானாக மாறிடும்ன்றது என்னுடைய ஒரு கருத்து. அதே மாதிரி மெடிசன் ஃபீல்டு இன்னும் நிறையா விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம் பேசினா. பட் எனக்கு மெயினாக அதில் சொல்ல வேண்டியது இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று, தயவு செஞ்சு மற்ற தலைவர்கள் மாதிரி வந்துட்டு தன் புகழை பாடிட்டு நான் அது பண்ணிட்டேன் இது பண்ணிட்டேன் அப்படி பாடாமல் வந்துட்டு செயல்படுத்தி நீங்கள் பண்ணீங்கன்னா போதும், மக்களே வந்து உங்களை வந்துட்டு கொண்டாடுவாங்க. இப்போ ஜென்ரலாக சின்னதாக கேட்குறேன், எந்த ஒரு கட்சியும் தாக்கியெல்லாம் நான் பேசல. ஜென்ரலாக ஒரு ஆள் ஒரு ஏதோ ஒரு கட்சிக்காரன்னு வச்சுக்கோங்களேன், வந்து மீட்டிங் போடுறாங்க அப்படின்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எனக்கு குவார்டர் கொடுப்பானோ பிரியாணி கொடுப்பானோ எதுவுமே இல்லாமல் எத்தனை பேர் போயிட்டு அவர் செம ஆள்பா நான் சப்போர்ட் பண்ணுறப்பா அவருக்குன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் போய் நிற்போம்? எனக்கு தெரில. நான் பெருசாக அப்படி இப்போ வரைக்கும் யாருக்குமே எனக்கு தெரியல அப்படி போகிற மாதிரி. இன்ஃபேக்ட் விஜய் அண்ணாவே அவரோட கொள்கை கோட்பாடெல்லாம் இன்னும் பெருசாக எதுவும் சொல்லல அப்படின்ற பட்சத்தில் அவர் ஏதோ ஒரு கட்சி மீட்டிங் போகிறார் அப்படின்னா வந்துட்டு மேபி விஜய் அண்ணா அப்படின்ற அந்த ஒரு ஃபேஸ்க்காகவும் அந்த ஒரு ஃபேண்டம்காகவுமே வந்துட்டு போவாங்களே தவிர அவர் உண்மையாலுமே வந்து மக்களுக்கு ஒன்று பண்ணியிருக்காரு, அவர் பயங்கரமான ஒரு லீடரு, அவ்வளோ நல்ல விஷயங்கள் வந்து மக்களுக்கு பண்ணியிருக்காருன்றதுக்காக யாராவது வந்துட்டு போவாங்களான்னு தெரியல. இப்போதைக்கு சொல்கிறேன், ஆஸ் ஆஃப் now நான் சொல்கிறேன். ஃபியூச்சரில் பண்ணால் சூப்பர் பெட்டர் தான். ஸோ பேசிக்காக அந்த ஒரு விஷயம். செகண்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஒரு கல்வின்றதை வந்துட்டு இன்னும் மாற்றி அமைச்சு ஒரு மாதிரி பண்ணால் அதுவே வந்துட்டு மற்ற பிரச்சனைகளுக்கு ஒரு மெயின் ஒரு சொல்யூஷனாக இருக்குன்றது என்னுடைய கருத்து. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, ஓகே. இவ்வளோ நாள் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவாரா வருவான்றது ரொம்ப வருஷமாக போயிட்டு இருந்தது. ஃபைனலாக வந்தாச்சு, கட்சி பேர் சொல்லியாச்சு, கொடி அறிவிச்சாச்சு, சாங்கெல்லாம் போட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறம் செயல் தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் ரொம்ப நம்ம வந்து பேசிட்டு இருந்து வேலைக்கு ஆகாது, ஒரு களத்தில் இறங்கி பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கு எங்களோட டீம் சார்பாக வந்துட்டு உங்களுக்கு வாழ்த்துக்கள்லாம். நீங்கள் எப்படி சினிமாவில் வந்துட்டு இன்றைக்கி ஒரு இடத்துல இருக்கீங்களோ, ஒரு பேரோடு இருக்கீங்களோ, அதே மாதிரி அரசியலும் நீங்கள் வந்துட்டு ஜெயிச்சு மக்களுக்கான ஒரு தலைவராக இன்னும் இருக்கிறத, அதாவது இப்போ வரைக்கும் எதை பண்ணிட்டு இருந்தாங்களோ அதையே வந்து திருப்பியும் பண்ணாமல் புதுசாக ஏதாவது பெட்டர்மெண்ட்காக நீங்கள் யோசிச்சு ஒரு இந்த ஒரு ஜென்சி ஸ்டைலில் அப்படி சொல்லாமா, இன்னும் ஜென்சி ஸ்டைலில் இன்னும் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்குன்றது எனக்கு கருத்து. அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பண்ணுறதும் ஒரு மாதிரி இப்போ எல்லாம் கலாய்ச்சிட்டு தான் இருக்கிறாங்க. பேசிக்காக விஜய் அப்படின்ற ஒரு பேரே அவர் சொல்ல மாட்டாரு, தளபதியின் பேர் கொண்டவன்னு சொல்லு அப்படின்றாரு. இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி எனக்கு இருக்குது. சரி, okay, finally that's all about Tamilaga Vetri Kazhagam. So Tamilaga Vetri Kazhagam 2020 எலெக்ஷனில் சிறந்து செயல்பட வந்து எங்கள் டீம் சார்பாக வந்து ஒரு வாழ்த்துக்கள். So waiting for GOAT September 5 நம்ம வந்து திருப்பி மீட் பண்ணலாம். So until then thank you, bye bye. ஓ எப்படி இல்லையோ, பபாய்.